வணக்கம் மாமி. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் உப்புத்துறை அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் மாபெரும் ஆடி அமாவாசை திருவிழா. இந்த திருவிழாவில் நிகழ்ச்சியாக வந்து ஆடி அமாவாசை அன்னதான சேவை அருள்மிகு சதுரகிரி அன்னதான சிவனடியார் திருக்கூட்டம் சார்பாக வந்து மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு வீடியோ எடுக்க வந்து வணக்கமாமா யூடியூப் சேனலை கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க கட்டளை ஏற்று நாங்கள் வீடியோ எடுக்க வந்திருந்தோம். அதில் ஒரு பகுதியை வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து போடுறது வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த அன்னதானம் வந்து எப்பயும் மாதம் வருஷம் வருஷம் ஆடி மாதம் 3 நாள் நிகழ்ச்சியாக வந்து இவங்க வந்து அன்னதானம் சிறப்பாக சீரும் சிறப்புமாக இடைவிடாமல் நைட்டும் பகலும் அன்னதானம் நடத்துவாங்க. நைட்டும் பகலும்னா இடைவிடாமல் நடத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சதுரகிரி அன்னதான சிவனடியார்கள் திருக்கூடம். இந்த கூடத்தில் வந்து பயங்கரமாக இருக்கும். இவங்க வந்து திருவாசகம் பாடுவாங்க. பயங்கரமாக பக்தி பரவசமாக பயங்கரமாக இருவாங்க, இது பண்ணுவாங்க. அதே மாதிரி அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்புசாமி கோயிலேருந்து ஆட்டுப்பாறை வழியாக யானைக்கச்சை வழியாக போகிற வழியில் இந்த இவங்க வச்சுருப்பாங்க. இவங்க ஆரம்பித்தாச்சுன்னா மொதல் நாள் காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்தாச்சுன்னா மறுநாள் காலையில் 7 மணி வரைக்கும் நான் ஸ்டாப்பாக விடாமல் நீங்கள் நைட்டு 1 மணிக்கு வந்தாலும் சரி, 2 மணிக்கு வந்தாலும் சரி, காலையில் 4 மணிக்கு வந்தாலும் 5 மணிக்கு வந்தாலும் சாப்பாடு இல்லை சாமின்ற குறை இங்கே வராது. ஏன்னா அவ்வளோ சீரும் சிறப்புமாக இடைவிடாமல் சாப்பாடு தந்திருக்காங்க. 5 நாளாக தந்திருக்காங்க. ஏன்னா 5 நாள் ஏன்னா இந்த வட்டம் ஆடி அமாவாசையும் ஆடி 18ஆம் பிறகு ஒரு நாள் முன்ன பின்ன வந்ததுனால இவங்க பூரா சாமிக்கு வந்து அன்னதானம் போய் கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும், நம்ம இந்த சாமியை வந்து பட்னியாக வரக்கூடாதுன்ற எண்ணத்தோடு இவங்க மாபெரும் திரளாக வசூல் செஞ்சு இந்த சிவனடியார்கள் வந்து பயங்கரமான மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியை வந்து பயங்கரமாக பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ வந்து எனக்கு வந்து அப்போக்கப்போ அப்லோடு பண்ண முடியல. காரணம் உங்கள் வணக்க மாமுக்கு கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லாத நேரத்தினால காரணத்தினால எடுத்து போட முடியல. இப்போ கொஞ்சம் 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 உடம்பு தேறி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால எடுத்து போடுறேன். இந்த அன்னதானம் வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்குது. அதே மாதிரி வர்றவங்களை வணக்கம் சிவா, வாங்க சிவா, உட்காருங்க சிவா, சாப்பிடுங்க சிவா, சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் திருப்தியாக சாப்பிட்டு போங்க சிவான்றாங்க. எத்தனை மணிக்கு எப்போ வந்தாலும் உங்களுக்கு அன்னதானம் கிடைக்கும். டயத்துக்கு டயம் டீ கிடைக்குது, சுக்கு காப்பி கிடைக்குது. அங்கேருந்து போயிட்டு வந்தவங்கள இவங்க சார்பில் வந்து விவேகானந்தா மருத்துவமனை அவங்க வந்து மருத்துவ முகாம் நடத்துகிறாங்க. நாங்கள் வந்து வணங்காம்படி டாக்டர் அப்படின்னு சொல்லுவோம், விவேகானந்தா மருத்துவமனைன்னு சொல்லுவோம். எங்களுக்கு வந்து இவர் கடமை கொண்டில் வந்து எங்களுக்கு பிரபலமான டாக்டர், நல்லா இது பண்ணுவார். அப்படி இருக்கும்போது அவங்க மூலியமாக வந்து மருத்துவ சேவை செஞ்சாங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் நான் ஸ்டாப்பாக நல்ல சமையல் மாமே செல்வ மாமனை கூப்பிட்டு நல்ல சமையல் கைக்கு தேர்ந்த கலைஞர்களை கூப்பிட்டு, அதாவது எந்த குறையும் சொல்லாத பக்தர்களுக்கு சொல்லிடக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்தோடு அந்த இது பண்ணாங்க. இந்த ஆடி அம்மாவாசை விதைப்பந்து அப்படின்னு சொன்னல, விவேகானந்தா மருத்துவமனை மருத்துவ முகாம் அப்படின்னுல விதைப்பந்து மூலம் நல்லா இங்கேருந்து போகிறவங்களுக்கு விதைப்பந்து கொடுத்து உள்ளே உங்கள் கைக்கு தூரம் கொடுத்து எரிஞ்சிட்டு போங்க. நாங்கள் கை தேர்ந்த டாக்டரை வச்சு நல்லா மருத்துவம் பார்த்தாங்க, நல்லா பார்க்குறாங்க. நம்ம கேட்குற மருத்துவ உதவியை செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பர். வணக்கம் மாமா யூடியூப் சேனல் வந்து சேலம் விவேகானந்த மருத்துவமனை அந்த வணங்காமுடி சார் அவங்களுக்கும் நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள் சார். உங்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். சூப்பர் சார், உங்கள் பணி சூப்பர். நமது இதில் வேலை செஞ்ச அனைவரும் சூப்பராக இது பண்ணாங்க, வழி நடத்தி நல்லா கொண்டு வந்தாங்க. உங்களை பணி சிறக்க வாழ்த்துக்கள் சார். உங்கள் சேவை சூப்பர், அழகாக இருந்துச்சு. நீங்களும் இடைவிடாமல் 5 நாள் வந்து மருத்துவ முகாம் போட்டிருந்தீங்க, நல்லா இருந்தது. விதைப்பந்துன்னு கொடுத்தது அதுவும் நல்லா இருந்தது. நமக்கும் வைத்தியம் பார்த்தாங்க மாறி. வணக்கம் மாமா யூடியூப், எனக்கும் வைத்தியம் பார்த்தாங்க. இந்தா நான் உட்காந்து வைத்தியம் பார்த்தேன், நல்லா இது பண்ணாங்க. நல்லா பேசுகிற விதமும் நான் நடந்துக்கிற இதுவும் நல்லா இருந்துச்சு. இவங்க பேசுகிறதுலே நமக்கு இது பண்ணுது. மகாலிங்கம் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு அந்த கைக்கு அந்த தைலத்தை கொடுத்து நல்லா தேய்ச்சி விடு, அவங்களே தேய்ச்சி விட்டுறாங்க. தேய்ச்சி விட்டு மருத்துவம் இது கொடுத்து முடியாதவங்களுக்கு ஊசி போட்டு சூப்பர் சார், உங்கள் பணி சூப்பர். அதை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே மறுபடியும் அன்னதானத்துக்கு வந்தோம். அன்னதானத்தை வந்து இந்த சாப்பிட்றேன். சாப்பாடு நமக்கு என்ன குழம்பு வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்கலாம். மட்டன் கிடையாது, சுத்த சைவம். அஞ்சு நாளாகவே சுத்த சைவமான சாப்பாடு தான். இந்த எங்கள் சிவனடியார்கள் பூரா உள்ளே இருக்காங்க. எல்லாமே பயங்கரமான சதுரகிரி சந்தன சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு வந்து பயங்கரமான தீவிர சிவனடியார்கள் இவங்க எல்லாமே. அவ்வளவு சாதாரணமாக இடம் விட முடியாது, உறவுலாம் கிடையாது. வணக்கம் சிவா, வாங்க சிவா, போங்க சிவா, சாப்பிடுங்க சிவா, இதே இருப்பாங்க. பயங்கரமாக இருக்காங்க. உங்களோட பக்திக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. உங்களுக்கு வந்து எல்லாம் வல்ல அந்த அந்த ஆண்டவன் அந்த சதுரகிரி சுந்தர சந்தன மகாலிங்கம் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் பணி ரொம்ப சிறக்க நானும் உங்களுடன் சேர்ந்து பிரார்த்திக்கிறேன். உண்மையிலே சாமி சூப்பர், அழகாக அம்சமாக பண்ணீங்க. தொடர்ந்து வணக்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்க சொந்த பந்தத்துக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ ஒவ்வொரு நாளாக அடுத்து ஆடி அமாவாசை கோயிலுக்கு நடக்கிற எல்லாத்தையும் வீடியோ போட்டு வரேன். வணக்கம் மாமு.